ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். குட் மார்னிங் டு எவ்ரி ஒன்பா. இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப ஒரு சிறப்பான நாள். அதாவது குசேலன் வந்து அவருக்கு கிருஷ்ண பகவானுக்கு அவல் கொடுத்து ரொம்ப குபேரனான நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அப்பேற்பட்ட சிறந்த நாள் இன்னைக்கு. கிருஷ்ண பரமாத்மா வந்துட்டு எப்போவுமே தர்மத்தை நிலைநாட்டணும், நல்லதை நடத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த லெவலுக்கும் இறங்குவார். ஏன்னா மகாபாரத போரில் எத்தனை நாள் என்னெல்லாமோ அவர் இதெல்லாம் பண்ணி தப்பு அப்படின்னு தெரிஞ்சாலுமே இல்லை தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காக இதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ நல்ல காரியங்கள் பண்ணி கொடுத்துருக்கார். ஸோ அந்த மாதிரி அப்பேற்பட்ட சிறந்த இந்த நாளையில் நீங்கள் கிருஷ்ண பரமாத்மாவை நன்னா வேண்டின்றேனாக்கா, இன்னைக்கு கூட காத்தால ஒரு மாமி ஃபோன் பண்ணால், எங்கள் ஆத்துக்காரர் கொஞ்சம் தவறான இதில் இருக்கார் மாமி, எனக்கு மனசு சரியில்லை. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவா எல்லாருக்குமே வந்துட்டு தவறுன்னு தெரிஞ்சுமே யாராவது பண்ணுறா, இது நிறுத்த முடியலையேங்கிற ஃபீல் இருந்தால் இன்னைய தேதியில் நீங்கள் கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டின்றேன்னாக்கா கண்டிப்பான முறையில் நல்லது நடக்கும். இப்போ தான் அந்த மாமி பேசிட்டு ஃபோனை வச்சா, உங்களுக்கு நான் ஏதாவது ஸ்லோகம் அமுச்சு தரேன்னு சொன்னேன். அதுக்குள்ளேயும் இந்த மெசேஜ் என் காதுக்கு வந்தது. உடனே இது எல்லாத்தையுமே நம்ம ஷேர் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் உடனே இந்த இதை போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ இன்னைக்கு சாயங்காலமோ, ஏன்னா இப்போ தெரியாதவாளுக்கு, தெரிஞ்சவாளுக்கு காத்தாலே எல்லாம் பண்ணியிருப்பாளாயிருக்கும், தெரியாதவாளுக்காக நான் சொல்கிறேன். இன்னைக்கு சாயங்காலம் இத்தனை அவலும் அவலையும் கொடுத்து தான் அவர் பெரிய கோடீஸ்வரன் ஆனார் அப்படிம்பா இல்லையா? இந்த அவலை கொஞ்சம் இத்தனை அவல் எடுத்து அதுக்கப்புறம் அதில் இத்தனை வெல்லத்தை தட்டி போட்டு அதை ஒரு சிகப்பு கலர் துணியில், யூஸ் பண்ணாத துணி, ப்ளவுஸ் பீட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சின்னதாக அதை கட் பண்ணி சிகப்பு கலர் துணியில் நல்லா சுற்றி சுவாமிகிட்ட வச்சுட்டு கிருஷ்ண பரமாத்மா ஃபோட்டோ இருந்தால் அதை அழகாக தொடச்சி அதுக்கு சந்தன குங்குமம் எல்லாமே வச்சு இந்த அவலில் நைவேத்தியத்தை அதில் வைங்கோ. அதில் வச்சு ஒரு தனி ஒரு விளக்க மட்டும் ஒன்று நெய்யை ஊற்றி விளக்கேற்றிருங்கோ. ரொம்ப விசேஷம். அவருக்கு வெண்ணெய் நெய் எல்லாம் பிடிக்கும் இல்லையா? ஸோ நெய்யை ஊற்றி அழகாக இத்தனை விளக்கு அழகாக அகல் தனியாக அவருக்காக ஒன்று ஏற்றி வச்சுவிட்டு நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிண்டு அது அந்த அவலை வந்துட்டு எல்லாருக்கும் விநியோகம். நீங்கள் முதல்ல உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவா ரெண்டு ரெண்டு வாயில் போட்டுன்ட்டு அதுக்கப்புறமா வெளியில் ரெண்டு மூணு நாலு பேருக்கு நீங்கள் தாராளமாக அதை விநியோகம் பண்ணலாம். கண்டிப்பாக அடுத்த இதே நாளைக்குள்ள கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக வந்து சேரும். அதாவது குருவாயூரப்பன்ட்ட வந்துட்டு கேட்குறாளா, இந்த மாதிரி குசேலனுக்கு நீங்கள் இந்த மாதிரி அருள் வழங்கினேளா? ஏன்னா குருவாயூரப்பன், கிருஷ்ண பரமாத்மா, ராமார் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒன்று தானே உங்களுக்கு. ஸோ அவர்கிட்ட கேட்கும்போது ஆமாம் நான் இந்த இதில் அவள் வந்து ஸ்லோக வடிவில் இந்த நாராயணியன் ஜபிப்பா, 1000 ஸ்லோகம் அது. அந்த ஸ்லோக வடிவில் அவள்கிட்ட கேட்கும்பொழுது அவர் ஆமாம் செய்தேன், ஆமாம் இப்படி தான் பண்ணினேன், அவன் கொடுத்தார், நான் வாங்கிட்டேன், அவர் பெரிய கோடீஸ்வரன் ஆனார் எல்லாம் சொல்கிறார். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்லோகத்தை மட்டும் தனியாக தெரிஞ்சவா அழகாக நீங்கள் அதை மட்டும் நீங்கள் சொல்லிக்கலாம். நாராயணன் இடையில வரும் இந்த ஸ்லோகம். அது தெரியாதவாளுக்கு நாராயணியம்னே நீங்கள் சொன்னேன்னாக்கா, அதாவது 1000 ஸ்லோகம் சொல்ல முடியாதவாளுக்கு வந்துட்டு 7-8 லைன்லேயே ஒரு ரொம்ப மகாபெரிவா ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்கார்.
நீங்கள் அந்த 8 லைனை சொன்னால் போதும். இன்னைக்கு அந்த ஸ்லோகத்தை சொன்ன புண்ணியம் உங்களுக்கு உண்டு, டபுள் மடங்காக போயிடும். நீங்கள் நைவேத்தியம் பண்ணுறது வேற, இது வேற. ஸோ அந்த ஸ்லோகத்தை இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். தயவு பண்ணி அதை நீங்கள் சாயங்காலம் உங்களால் எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக. ஓம் ஸ்ரீ வசூதாயை நமக. ஓம் ஸ்ரீ சசமால ரமாவளி சவ்யதக்ஷண சேவிதாயை நமக. ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கேரி பூத கமலா கோடி சேவிதாயை நமக. ஓம் ஸ்ரீ சிவசக்தி ஐக்கிய ரூபிண்யை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. இதை நன்னா சொல்லுங்கோ. நன்னா.